நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello MGs. இது வரைக்கும் உங்களோட வாழ்நாளில் சாப்பிட்ட சாப்பாடுலேயே பயங்கர கிரேசியஸ்டான, பயங்கர வித்தியாசமான, பயங்கர வைல்டஸ்டான சாப்பாடுன்னு எதையாவது சொல்ல சொன்னால் நீங்கள் எதாவது சொல்லுவீங்க? அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதாவது இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டதுலேயே பயங்கர யூனிக்கான ஒரு டிஷ்பா அப்படின்னு ஏதோ ஒன்று யோசிக்கிறீங்கல்ல. ஆனால் அந்த யூனிக்கான டிஷ் வந்து யானை கறி கிடையாதுல்ல. ஏன்னா யானை கறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், எலிஃபண்ட் மீட்டுன்னு ஒன்று உலகத்தில் இருக்குன்னு தெரியுமா? மங்கி மீட் இருக்குன்னு தெரியுமா? மீனோட கண்ணை மட்டும் பொரிச்சு சாப்பிடுவாங்கன்னு தெரியுமா? இந்த மாதிரி 15 கிரேசியான சாப்பாடை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நம்ம உலகத்தில் ஒரு ஒரு மூலைகளில் வந்து வித்தியாச வித்தியாசமான சாப்பாடுகள்லாம் இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அந்த மாதிரி இருக்கிற 15 பயங்கர கிரேசியான உணவுகளை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். இன்ஃபேக்ட் நான் சொல்ல மட்டும் செய்ய போகிறதில்ல, நீங்களும் நானும் சேர்ந்தே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த ஒரு டிஷ்ஷை மட்டும் சூஸ் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால், கம்பல்சரியாக ஒரு டிஷ்ஷாவது சூஸ் பண்ணணும்னு சொன்னால் அது எந்த டிஷ்ஷாக இருக்கும்னு 15 கேட்டு முடிச்சுட்டு நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். வாங்க ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். Let's get started. Come. So நம்மளோட லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த யானைக்கறி, அதாவது எலிஃபண்ட் மீட்டு தான். என்ன எலிஃபண்ட் மீட்டுன்னு தானே கேட்குறீங்க? எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த எலிஃபண்ட் மீட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்காவில் சென்ட்ரல் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து மான் கறி கூட கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம ஊரில் இந்த சல்மான் கான்லாம் அடித்து சாப்பிட்டாருன்னு கேஸ் எல்லாம் இருக்குது. பட் இந்த எலிஃபண்ட் கறி ரொம்ப புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஹண்டர்ஸ் அண்ட் கேதரர்ஸாக இருந்த காலகட்டத்திலிருந்தே யானையை வந்து மனிதர்கள் சாப்பிட்றாங்கிறது, அதாவது பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே வந்து மனிதர்கள் வந்து யானையை சாப்பிட்றாங்கிறது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் தான். பட் ரீசெண்டாக வந்து ஆஃப்ரிக்கன் அரசாங்கம் இருந்துக்கிட்டு இதுக்கு பயங்கரமாக பேன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் நிறைய இடங்கள் இருந்துக்கிட்டு யானையை சாப்பிடக்கூடாது, யானையை வந்து பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பிளாக் மார்க்கெட்டில் ஒரு யானையோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாயா. அதுவும் கறியா சாப்பிட்றப்ப வந்து அது பிளாக் மார்க்கெட்டில் இருக்குங்கிறதுனால 20 லட்சம் ரூபாவா. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கிற அந்த மிகப்பெரிய பணக்காரங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து திருட்டுத்தனமாக வந்து அதிகமான காசு, இந்த ஒரு பெரிய வெட்டிங் நடக்குதுன்னா வந்து அங்கே யானை கறி போடுறாங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம் மாதிரி, அந்த மாதிரி வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யூடியூப்ல சில வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட காட்டு யானை எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இறந்து போயிடுச்சுன்னா அந்த யானையை வந்து மக்களே வந்து வேகமாக வெட்டி அந்த கறியை சாப்பிட்றதுங்கிறது வந்து ஆப்பிரிக்காவில் ஒரு பயங்கர ஃபேஷனாக வச்சுட்டு இருக்காங்க. அதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குமா. எனிவே நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டாவது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனைக்கறி, கேட் மீட். இதுக்கு யானை கறியே பரவாயில்லன்னு தானே யோசிக்கிறீங்க, யானை பூனை. எனிவே கேட் மீட் வந்து எங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் வந்து ஃபெமைன் வந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இத்தாலியில் பயங்கரமாக வந்து பஞ்சம் வந்தப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து பூனையை சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் வந்து பயங்கரமான ஃபெமைன் வருது. அங்கே வந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ கிறிஸ்மஸ் வேறு வருது. ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூரோப்பியன்ஸ்க்கு அப்புறம் இந்த வேலைக்காரங்களுக்கு, மோஸ்ட்டாக யூரோப்பியன்ஸ்க்கு வந்து இந்த கிறிஸ்மஸ் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஃபெஸ்டிவல். நம்ம ஊரில் தீபாவளி மாதிரி. அதுக்கு வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஆல்ரெடி பஞ்சமாக இருக்குது, நம்மளுக்கு வந்து பெருசாக சிக்கன் கிடைக்கிறதுல, பெருசாக மட்டன் கிடைக்கிறது இல்லைங்கிற நிலமை இருக்கிறப்போ அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூனை சும்மா சுற்றிட்டு இருக்கே, அதை பிடிச்சி நம்ம ஒரு போடு போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பூனையை வந்து எடுத்து அதை வந்து ஸ்கின் பண்ணி விட்டுட்டு அதை தண்ணிக்குள்ளே 2 நாள் ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டோன்னா அது வேற லெவல் டேஸ்ட் பண்ணி ஒரு புது ரெசிபி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இத்தாலியில் வந்து இந்த பூனைக்கறி சாப்பிட்றது வந்து ஒரு பரவலாக இல்லைனாலும் ஆங்காங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்களா இருந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி இந்த ரூரல் சைடு ஆஃப் இட்டாலியெல்லாம் போனீங்கன்னா வந்து இன்னமுமே இந்த ஒரு பயங்கரமான டெலிகசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு ரொம்ப ரேரான ஒரு விஷயம், அங்கே போனால் மட்டும் தான் கிடைக்குங்கிற மாதிரி வந்து இன்னமும் இத்தாலியில் இது கொஞ்சம் காமன்னு சொல்கிறாங்க. அண்ட் இது இத்தாலியில் மட்டும் இல்லை, ஏசியாலையும் சில கண்ட்ரீஸில் பூனைக்கறி சாப்பிட்றதுங்கிறது வந்து இன்னமும் காமனாக இருந்துட்டு இருக்குது. அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூனா ஐஸ். டியூனாங்கிறது வந்து இப்படி இருக்கிற ஒரு பர்டிகுலர் மீன் தான். இந்த மீனோட கண்ணு வந்து இசியாக்கா அப்படின்னு சொல்லப்படுற ஜப்பானில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற பாரில் வந்து ரொம்பவே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ஜப்பானில் இருக்கிற மக்களை வந்து இசியாக்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் பார் வச்சுருக்காங்க. இது என்ன மாதிரி பார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சரக்கு மட்டும் கிடையாது, நம்மளுக்கு ஸ்நாக்ஸும் நிறைய கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபேமிலியோட கூட போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சரக்கு அடிச்சுட்டு எந்திரிச்சு வர மாதிரி இருக்கிற ஒரு கேஷுவலான ஒரு ஃப்ரெண்ட்லி பிளேஸ் தான் இந்த இசியாக்கா, இசாயாக்கா அந்த மாதிரி சொல்லப்படுற ஒரு பிளேசஸ். இங்கே வந்து சரக்கு கூட சைட் டிஷ்ஷாக வந்து இந்த டியூனாங்கிற மீனோட கண்ணை மட்டும் கொடுப்பாங்களாம். அந்த கண்ணு வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்குமா, அது வந்து ஒரு பயங்கரமான டேஸ்டெல்லாம் ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் சரக்கு அடிக்கிறப்ப சைட் டிஷ்ஷாக வந்து இதை சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ஜப்பானில் வந்து இது ஒரு பயங்கர ஃபேமஸான டிஷ்ஷாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஜப்பான்லேருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா probably try it. So fourth is century egg, அதாவது நூற்றாண்டு முட்டை. பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குல்ல, இன்னும் அந்த முட்டை பச்சை கலரில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த முட்டை வந்து பல மாதமாக பல நாட்களாக வந்து பராமரிக்கப்பட்ட முட்டை. அண்ட் இதை வந்து சைனாவில் ஒரு பயங்கரமான டெலிகசியாக சாப்பிட்றாங்க. எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க, பார்த்துக்கிட்டீங்களா? சொல்கிறேன். ஸோ இந்த செஞ்சுரி எக் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் வந்து ஒரு எக்கை வந்து வேக வச்சுடுவாங்களாம். ஸோ வேக வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை வந்து லைம் ஸ்டோன், அதாவது சுண்ணாம்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் களிமண், அப்புறம் வந்து கொஞ்சம் கறி, ஆஷ் இருக்குல்ல, ஸோ சாரி கோல் கறி எல்லாத்தையுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு கலவை மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த அவிச்ச முட்டையை வந்து மொத்தமாக உள்ளே வச்சிருவாங்களா, ஷெல்லை உடைக்காம, ஓகேவா? ஸோ உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து பல நாட்களாக, சில இடங்களில் பல மாதங்களாக வந்து அப்படியே விட்டுருவாங்களாம். ஸோ பல மாதம் கழிச்சு இந்த முட்டையை நீங்கள் மறுபடியும் வெளியே எடுக்கிறப்போ உள்ளுக்குள்ளே வந்து பயங்கரமாக அசிடிக்காக இந்த முட்டையை மாறிடுமா. அதோட கலரே நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை கலரு, அப்புறம் வந்து சிவப்பு கலர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவுட்டர்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க பிளாக் டோன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு இது வேற லெவலில் மாறிடும்னு சொல்கிறாங்க. இதோட ஸ்மெல்லு வந்து ரொம்ப மொக்கையாக இருந்தாலும், அதாவது ரொம்ப மூஞ்சில் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் ஆனால் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற அஞ்சாவது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங் லீடு. அஞ்சாவது ஜிங் லீடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியலன்னா ஒரு ஜூமை போட்டு காமிக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளி கறி பேசிக்கா. இது வந்து தாய்லாந்தில் ஒரு பயங்கரமான புரோட்டீன் இருக்கிற ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அதனால தாய்லாந்தில் அண்ட் நம்ம போனப்போ இதை நிறைய பார்த்தோம், ஒரு ஒரு குச்சியில் வந்து குத்தி குத்தி வச்சிடுறாங்க. ரோட்டில் வர்ற போகிற குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த கிராஸ் ஹோப்பர் பேசிக்காக வந்து என்ன வெட்டிக்கிளியை வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்றது ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. பட் வெட்டிக்கிளி சாப்பிட்றது வந்து உடனே நம்ம தாய்லாந்து வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊரில் கூட வந்து வெட்டிக்கிளி சாப்பிட்றது வந்து எஸ்பெஷலி நிறைய இடங்கள்ல வந்து ஒரு கல்ச்சராகவே இருந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறாவது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் வந்து வாஸ்ப் கிராக்கர்ஸ். வாஸ்ப்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், குளவி மாதிரி அது ஒன்று. ஸோ அந்த குளவி இருக்குல்ல, அந்த ஜாப்பனீஸ் குளவி வெரைட்டி, ஓகேவா? ஸோ அதை வந்து பிஸ்கட்டுக்குள்ளே நம்ம ஊரில் வந்து இந்த குட் டேலலாம் வந்து பிஸ்கட்டுக்குள்ளே முந்திரி பருப்பு போட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக வந்து இந்த வாஸ்பை போட்டிருந்தா எப்படி இருக்கும்? இமேஜின் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா? காமிக்கிறேன், வெயிட் பண்ண. ஸோ இதுதான் வந்து வாஸ்ப் கிராக்கர்ஸ். இது வந்து ஜப்பானில் அகைன் ஒரு ரொம்ப ஃபேமஸான பிஸ்கட் வெரைட்டின்னு தெரிஞ்சுக்கோங்க. பிஸ்கட் மாவுக்குள்ளே வந்து கொஞ்சம் வாஸ்பையும் போட்டு அதை வந்து அப்படியே கடிச்சு கடிச்சு குறிச்சு குறிச்சு சாப்பிட்றது பயங்கர நியூட்ரியன்ட்டான விஷயம்னு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பியாண்டகி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு டிஷ் தான். இது வந்து ஒரு கொரியன் டிஷ். பேசிக்காக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில்க் வாம் இருக்குல்ல, பட்டுப்பூச்சி பட்டு புழு இருக்குல்ல, ஸோ அந்த சில்க் வாமை வந்து பேசிக்காக தண்ணியில் வேக வச்சு அப்படியே சாப்பிட்டாங்கன்னா அது வேற லெவல் டேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கொரியன் டிஷ்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற எட்டாவது வந்து எஸ்கார்காட் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் டிஷ். வேற ஒன்றும் இல்லை, நத்தை இருக்குல்ல, ஸ்னெயில வந்து பேசிக்காக உள்ளே இருக்கிற ஸ்னெயிலை வந்து அதோட கூட்டிலேருந்து வெளியே எடுத்து நல்லா வேக வச்சு பொரிச்சு கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு மிளகுத்தூள்லாம் போட்டு மறுபடியும் அந்த ஸ்னெயிலை வந்து அதோட அந்த கூடுக்குள்ளே போட்டு வச்சோன்னா கொஞ்சம் உப்பையும் நல்லா ஹெவியாக தூவி விட்டோன்னா அதுதான் எஸ்கர்காட். ஸோ இது வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு பயங்கர ஃபேமஸான டிஷ்ஷுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் யாராவது ஃப்ரான்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா probably try it and let us know எப்படி இருக்குன்னு. அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற ஒன்பதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இது சரக்கு இருக்குது, கொஞ்சம் சைட் டிஷ் இந்த எலுமிச்சம்பழம் மிளகா பொடியெல்லாம் இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சரக்குக்குள்ளே பார்த்தீங்களா இது என்ன தெரியுமா? புழு. ஸோ பேசிக்காக நம்மளோட ஒன்பதாவது ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டக்கீலா வாம். டக்கீலா புழுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். ஸோ டக்கீலா ஷார்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பேசிக்காக அது ஒரு சரக்கு. ஸோ இந்த சரக்குக்குள்ளே வந்து புழுவை வச்சு குடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஃபுட் எக்ஸ்டசி சாப்பாடாக இருந்துட்டு இருந்திருக்கு. பட் உங்களுக்கு டவுட் இருக்கும், அது என்ன கான்செப்ட், புழு எதுக்கு உள்ளே போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒன்றும் சிம்பிளுங்க. ஸோ மெக்சிகோவில் வந்து சரக்கு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு பார்டெண்டர் வந்து ஊற்றி கொடுத்துட்டே இருந்திருக்காரு. அப்போ வந்து ஒரு பர்டிகுலர் சரக்கு மட்டும் வந்து ஒருத்தர் குடிக்கிறப்போ வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்திருக்கு. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்குள்ளே வந்து ஒரு புழு இருக்கிறத கவனிக்கிறாரு. அவர் சொல்றாரு, ஏப்பா இது வாய்க்குள்ள வந்து புழு இருக்குது, ஆனால் இது உளுந்த சரக்கு வேற லெவலில் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பார்டெண்டர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தன்னோட சரக்குல வந்து இந்த புழுவை மறுபடியும் மறுபடியும் உள்ள போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஒவ்வொரு டைமும் சரக்கோட டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. ஸோ அப்போலேருந்து இந்த கலாச்சாரம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டக்கீலா வாம். இது ஒரு பயங்கர ஃபேமஸான டிஷ்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் சரக்கு அடிக்க போனவங்க மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்மளோட லிஸ்ட்டில் 10வது இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு பயங்கர டேஸ்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பேசிக்காக வேற ஒன்றும் இல்லைங்க, முட்டை தான். இது வந்து ஊறுகாய் போட்ட முட்டை. இது வந்து இங்கிலாண்டோட ஒரு பயங்கரமான டிஷ்ஷுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பிக்கிள் எக்குங்கிறது பேரில் இருக்கிற மாதிரியே வந்து ஒரு முட்டையை நல்லா வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா பாதி பாதியாக வெட்டி அதை வந்து வினிகரில் போட்டு பல மாதத்துக்கு சும்மா விட்டுருவாங்களாம். அதை வந்து நம்ம அவ்வளோ நாள் கழிச்சு எடுத்து சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை விட முக்கியமான விஷயம் அதோட கலர் வந்து பயங்கர பிங்காக மாறிடும்னு சொல்கிறாங்க. இது வந்து இங்கிலாந்தில் இன்னமுமே வந்து கிராமப்புறங்களில் நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு பர்டிகுலர் டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. ப்ராபப்ளி உங்கள் வீட்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற 11வது விஷயம் என்னன்னா இதுதான் அந்த டிஷ், ஓகேவா? இந்த கறி தான் வந்து நம்மளோட லிஸ்ட்டில் இது இடம்பெறதுக்கு காரணமான ஒரு விஷயம். இது எந்த ஊர் டிஷ்ஷு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஸோ இப்போ கண்டுபிடிங்க பாப்போம் இது என்னவா இருக்கும்னு. தெரியலையா? பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா this is kangaroo. So seared kangaroo அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு டிஷ் வந்து நம்மளோட லிஸ்ட்டில் அடுத்த மிகப்பெரிய டிஷ். பேசிக்காக கங்காரு இருக்குல்ல, ஆஸ்திரேலியாவில் மட்டுமே வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்கிற கங்காருங்கிற அனிமலை வந்து அவங்க ஊரில் இருக்கிறவங்க வந்து ஏதோ பேசிக்காக நாய் அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால வந்து கங்காருவை வச்சு ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் இருக்குது. பேசிக்காக நீங்கள் கங்காருன்னு அடிச்சிங்கன்னா ஜூ, அப்புறம் வந்து கங்காரு இன் வைல்டு அப்படின்னு சஜஷன் வர மாதிரியே கங்காரு ஆஸ்திரேலியா சஜஷன் வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கங்காரு ரெசிபி அப்படிங்கிற சஜஷனும் வரும். ஸோ ப்ராபப்ளி ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கங்காரு மீட்டை ட்ரை பண்ணிட்டு MG Squad கமெண்ட்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற 12th என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நான் கிட்ட காமிச்சா பயந்துடுவீங்கிறதுனால தான் தள்ளி வச்சு காமிக்கிறேன். இது என்னது பேசிக்காக பார்த்தீங்கன்னா it is a cobra heart. So cobra நம்ம எல்லாருக்குமே தெரியும் கரெக்டாக, பாம்பு இருக்குல்ல, அந்த கோப்ராவோட இதயம் இருக்குல்ல, அதை மட்டும் வந்து வியட்நாமில் வச்சு பயங்கரமாக வித்துட்ருக்காங்க. கார்டன் ராம்சே நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ஒரு பயங்கர ஃபேமஸான ஷெஃப். அவர் வியட்நாம் போனப்போ கூட வந்து இவர் அடித்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ இது வந்து வியட்நாமில் ஒரு பயங்கர ஃபேமஸான சாப்பாடுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ப்ராபப்ளி நீங்கள் இதை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எனிவே, நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற 13th என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகைன் இதையுமே வந்து நான் உங்ககிட்ட கிட்ட காமிக்க வேணாம்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் பயந்துருவீங்க, வேணா நீங்களே தனியாக சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற 13th item என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கி மீட், குரங்கு கறி. மங்கி மீட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஆஃப்ரிக்காவில் வந்து எப்படி எலிஃபென்ட் மீட் வந்து ஃபேமஸாக இருக்கோ அதை விட வந்து நிறைய பேர், ஏன்னா எலிஃபென்ட் மீட் வந்து ஃபேமஸ், அதே நேரத்தில் ரொம்ப காஸ்ட்லியும் கூட. ஆனால் மங்கி மீட் வந்து ரொம்பவே காமன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஃப்ரிக்காவில் வந்து இந்த குரங்கு அடித்து சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்பவே காமனான விஷயமா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்றுக்கு பல வருஷமாக இருந்துட்டு இருக்கு. அண்ட் மக்கள் வந்து அதை அடித்து வெறுமனே ராவா சாப்பிட்றதெல்லாம் இல்லை. எப்படி கங்காருக்கு ரெசிபி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கோ அந்த மாதிரி குரங்கு கறிக்கு ரெசிபி வந்து ஆஃப்ரிக்காவில் நிறைய கண்ட்ரீஸில் ஏகப்பட்டது இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறவங்க யாராவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா you have delicacy. And நம்மளோட லிஸ்ட்டில் 14th இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் தான். இதோட பேர் வந்து சிர்டான். இது வந்து ஒரு டர்க்கிஷ் டிஷ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது ஏன் வந்து நம்மளோட லிஸ்ட்டில் வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஷேப் வந்து ஒரு உடல் உறுப்பு மாதிரி இருக்குங்கிறதுனால இந்த சிர்டான் அப்படின்னு சொல்லப்படுற டிஷ் வந்து டர்க்கியில் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்குது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து இந்த டிஷ்ஷுக்கு நேச்சுரலாக கிடையாது. பேசிக்காக வந்து இது மீட்டு தான். ஆனால் வந்து இந்த ஷேப்பை உருவாக்குறதுக்காகவே வந்து ரெண்டு பகுதியாக உருவாக்கி ஒரு இதுக்குள்ளே ஆனியன் எல்லாம் ஃபில் பண்ணி இன்னொரு இதுக்குள்ளே வந்து மீட்டெல்லாம் ஃபில் பண்ணி ரெண்டையும் வந்து தச்சு நூலோட வந்து கொடுத்துருவாங்களாம். அது பார்க்குறதுக்கு ஒரு உடல் உறுப்பு மாதிரி இருக்குங்கிறதுக்காகவே இந்த டிஷ் வந்து டர்க்கியில் ரொம்ப ஃபேமஸ்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிற லாஸ்ட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரே வைக்கப்படலை. இதை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் சமைச்சேன். இது என்னன்னே எனக்கு தெரியாது. அதனால இந்த விஷயத்தை இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். சும்மா ஃபன்னுக்கு. நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணுறோம்ல, சமைக்க ட்ரை பண்ணுற ஆண்கள் அண்ட் சமைக்க ட்ரை பண்ணுற பெண்கள், இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் நம்ம எல்லாருமே நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் முயற்சி செஞ்சு எதையாவது செய்யணும்னு கிச்சனுக்குள்ளே என்டர் ஆகுறப்போ அதோட சீன் இப்படி தான் இருக்கும். ஸோ அதை தான் இந்த உலகத்திலே கிரேசியான சாப்பாடில் 15வது. இதை சாப்பிட்றப்போ இது என்னன்னு எனக்கு கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியல. கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் உள்ளே போட்டு சமைச்சேன். இனி அதான் இந்த லிஸ்ட் இதை சேர்த்துக்கிட்டேன். But on a serious note, இப்போ நான் சொன்ன 14 விஷயங்களில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு முறையாவது உங்களோட லைஃப்பில் டேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது ஃபுடியாக இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணுங்கள். அம்மாவை வம்புழுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த 14 விஷயத்தில் எதையாவது ஒன்று சமைச்சு தமான்னு கேளுங்க. Until then, bye. Madan Gowri signing off. Love you also. Take care. Bye. Cheers.